வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் வந்து வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வந்து சேனல் பேஜுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்துங்க. பெல் பட்டன் அழுத்தும் போது தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உலகத்தில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த ஒரு நாடு, மேலே வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம India வந்து திகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதில் முக்கியமான பங்கு அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவுடைய இராணுவ படை தான் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்திய இராணுவ படையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானாக இருக்கட்டும், இல்லை சீனாவாக இருக்கட்டும், இரண்டு நாடுகளும் சேர்ந்து நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக நம்மளை வந்து ஒரு போருக்காக ரெடியாகி வராங்க அப்படின்னா நம்மளுக்கு தயாரான இராணுவம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலைங்க, அமெரிக்க நாடே சொல்லியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய இராணுவ படை பார்த்தோன்னா ரொம்ப பலமாக இருக்குது. உலகத்திலேயே நான்காவது நாடாக நம்ம இராணுவத்தில் வந்து திகழ்கிறோம். முதல் இடத்துல வந்து அமெரிக்காவும், இரண்டாவது இடத்துல வந்து ரஷ்யாவும், மூன்றாவது இடத்துல சீனாவும், நாலாவது இடத்துல நம்ம இந்தியாவும் இராணுவத்தில் வந்து திகழுது. ஸோ நம்ம சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டுகளில் நம்மளுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம இந்திய இராணுவத்திலேயே நம்ம எடுத்துக்கலாம். இந்திய ராணுவம் அப்படின்னு பார்த்தோன்னா 1895ஆம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியால் வந்து முதல் முதல்ல இந்தியாவில் வந்து தோற்றுவிக்கப்பட்டது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி. அப்போ வந்து வெள்ளைக்காரங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை வந்து பயன்படுத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு பிரிட்டிஷ் ஆளக்கூடிய நாடுகளுக்கு வந்து ஏதாவது ஒரு போர், முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், இந்த மாதிரி உலகப் போர்களில் வந்து இந்திய இராணுவத்தை வந்து என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா பயன்படுத்தினாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் 1950க்கு மேலே தான் நம்ம இந்திய ராணுவம் அப்படிங்கிறது அந்த குடியரசு தினத்துக்கு அப்புறம் சேர்க்கப்பட்டது. அதுலேருந்து நம்ம இந்திய இராணுவ படை அப்படின்னு சொல்லி அதை வந்து கொண்டாட ஆரம்பிச்சது. இந்திய இராணுவ தினம் ஜனவரி 15ஆம் நாள் தான் வந்து இந்திய இராணுவ தினமாக வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து அதோடைய தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இராணுவ படையோட நம்ம India வந்து திகழுது. இப்போ இந்த இராணுவ படையை மிகப்பெரிய ஒரு இராணுவ படையாக வந்து உலக நாடுகள் வந்து பார்க்குது. நம்ம வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தோன்னா பாகிஸ்தான் கூட பல போர்களை சந்திச்சிருக்கோம், சீனா கூட போர்கள் சந்திச்சிருக்கோம். அதே மாதிரி அண்டை நாடுகள் கூட சின்ன சின்ன போர்கள் எல்லாமே சந்திச்சிருக்கோம். அதே மாதிரி உள்நாட்டுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பேரிடர் காலங்களில் வந்து முக்கியமான நம்மளுக்கு உதவிகள் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த இராணுவத்தோட பங்கு இருக்குது. இதில் குறிப்பிடத்தக்க பங்குன்னு பார்த்தோன்னா வெளிநாடுகளில் முக்கியமாக பார்த்தோன்னா ஜம்மு காஷ்மீராக இருக்கட்டும், பஞ்சாப், ராஜஸ்தான், இந்த மாதிரி பாகிஸ்தான் எல்லை ஒட்டிய இந்திய மாநிலங்களில் வந்து எல்லை பாதுகாப்பு படை வீரர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா வான்வழி சரௌண்டிங் இந்தியாவில் India சீனா பார்டர்ஸ், அதே மாதிரி பார்த்தோன்னா India Pakistan border, Afghanistan border, இந்த மாதிரி பார்டர்ஸ் ஏரியாவை வந்து கண்காணிக்கக்கூடிய விமானப்படையாக இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த பக்கம் குஜராத்தில் ஆரம்பித்து கீழே கேரளா, தமிழ்நாடு வழியாக அப்படியே மேற்கு வங்காளம், கீழே மேகாலயா, அது வரைக்கும் கடற்படையாக இருக்கட்டும், இந்த மாதிரி முப்படைகள் நம்மளுடைய இராணுவத்தை வந்து சிறப்புக்குரிய ஒரு படைகளாக வந்து அணிவகுச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது தரைப்படை, விமானப்படை, அடுத்து வந்து பார்த்தோன்னா கப்பல் படை, இந்த மாதிரி முப்படைகள் வந்து நம்ம இந்திய இராணுவத்தை வந்து சிறப்பிக்குது. இதில் தரைப்படைகள் அப்படின்னு பார்த்தோன்னா தரைப்படைகளில் மொத்தம் சோல்ஜர்ஸோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 14,45,000 பேர் வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க. இது வந்து உலகத்திலேயே பார்த்தோன்னா மிலிட்ரி ஃபோர்ஸில் பார்த்தோன்னா இரண்டாவது இடத்துல நம்ம இந்திய ராணுவம் வந்து இருக்குது. அப்போ முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா 20 லட்ச ராணுவ வீரர்களோட சீனா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. நம்மளுக்கு அடுத்து யார் இருக்காங்கன்னா அமெரிக்கா இருக்காங்க. அவங்க 13,95,000 ராணுவ வீரர்களோட மூணாவது இடத்துல இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா அதிகப்படியான வீரர்களை கொண்ட ஒரு இராணுவ படை அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய இந்திய ராணுவ படை இரண்டாவது இடத்துல இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இராணுவ படையை வந்து எதிர்த்து சண்டையிட்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது மற்ற நாடுகளுக்கு ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். அதனால தான் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நம்மளுடைய எல்லை பரப்பு பார்த்தோன்னா 8 நாடுகள் பகிர்ந்து கொண்டு இருக்குது. பாகிஸ்தான், சீனா, ஆப்கானிஸ்தான், நேபாளம், பூட்டான், இந்த மாதிரி 8 நாடுகள் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய, பங்களாதேஷ் போன்ற 8 நாடுகள் நம்மளை சுற்றி இருக்குது. இந்த 8 நாடுகளுக்கும் நம்மளுடைய மிலிட்ரி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எல்லைகள் நம்மளுக்கு தரை எல்லை அப்படின்னு பார்த்தோன்னா மிக நீண்ட எல்லைகள். அந்த எல்லைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பாக இராணுவ வீரர்கள் தேவைப்படுது. அதனால கிட்டத்தட்ட நம்மளுக்கு இராணுவ படை அப்படிங்கிறத முக்கியமாக தரைப்படை நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படுது. அவங்க அது மட்டும் பார்க்குறாங்களா, எல்லை பாதுகாப்பு மட்டும் பண்ணுறாங்களா? கிடையாது. அப்பப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்புக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இராணுவ படையை வந்து வச்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா முக்கியமாக மழை, வெள்ளம், புயல், சூறாவளி இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேரிடர் காலங்களில் உதவுறதுக்காக தரைப்படை அதை வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா அந்த பவுண்ட்ரிஸ், அதாவது எல்லை ஒட்டிய சிறு சிறு பிரச்சனைகள், மோதல்கள் வரும்போது இந்த தரைப்படை வந்து இறங்கி போர்களை வந்து சந்திக்கிறதா இருக்கட்டும். அதே மாதிரி அந்த பீரங்கி டாங்குகள், டேங்க்கு அது பார்த்தோம்னா நம்மள்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 4614 டேங்குகள் வந்து நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ மிகப்பெரிய ஒரு டேங்கு இருக்கக்கூடிய ஒரு நாடுகளாகவும் நம்ம வந்து இருந்துக்கிட்டு இருக்கோம். ரஷ்யா இருக்குது நம்மளுக்கு முன்னாடி, சீனா இருக்குது, எல்லா நாடுகளும் இருந்தாலும் நம்மளும் அதே வரிசையில் அதிகப்படியான இராணுவ டேங்குகளை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம வந்து India வந்து இருக்கிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விமானப்படை. விமானப்படை அப்படிங்கிறது பார்த்தோன்னா நம்மள்கிட்ட ரொம்ப கம்மியாக இருந்துச்சு ஆரம்ப காலகட்டத்தில். நம்ம எல்லாமே பார்த்தோன்னா ரஷ்யாவுடைய பங்களிப்போடு தான் நம்மளுடைய படைகள் எல்லாமே வந்து இராணுவத்தை வந்து நம்பி இருந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம வந்து மற்ற நாடுகள்கிட்ட இருந்து விமானங்கள் வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து ஒவ்வொரு விஷயங்களா நம்மளே வந்து இப்போ வந்து மேக் இன் India அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நம்ம இந்தியாக்குள்ளாரியே வந்து ஒவ்வொரு இந்திய தளவாடங்கள், இந்திய ராணுவ தளவாடங்கள் எல்லாத்தையுமே நம்மளே செய்யக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா இம்ப்ரூவ் ஆகியிருக்கோம், வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட அந்த விமானப்படையில் அப்படின்னு பார்த்தோன்னா மொத்தம் 2610 விமானங்கள் வந்து இந்திய ராணுவ படையில வந்து விமானங்கள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா 807 ஹெலிகாப்டர் படைகள் இருக்கு. இந்த 807 ஹெலிகாப்டர் படையில பார்த்தோன்னா ஹால் ருத்ரா, அடுத்தது பிரசாந்த், அடுத்தது பார்த்தோன்னா துரு, சீட்டா, அடுத்தது பார்த்தோன்னா சேட்டா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் படைகளும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா ரஃபேல், சுகாய் 38, மிராஸ் 2000 இந்த மாதிரி சொல்லக்கூடிய விமான படைகளும் நம்மளுக்கு வந்து பலம் சேர்க்குது. ரஃபேல்லாம் பார்த்தோன்னா ஒரு டைம் நம்ம வந்து அதோட எரிபொருள் ஃபியூல் வந்து நம்ம ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 3700 3700 கிலோமீட்டர் வந்து என்ன பண்ணுன்னா ரவுண்ட்ஸில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ரஃபேல் விமானங்கள் நம்மள்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட விமானப்படைகள் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இப்போ வந்து மாறி இருக்கு. விமானப்படைகளும் ப்ளஸ் பார்த்தோன்னா தொழில்நுட்பங்களும் நம்மள்கிட்ட வந்து ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிறனால இப்போ பாகிஸ்தான் அண்டை நாட்டில் கூட நம்ம வந்து எல்லை மீறி இரவு நேரத்தில் வந்து ஒரு அட்டாக் போட்டு வந்தோம். ஸோ இதெல்லாம் வந்து மிக துல்லியமாக அந்த செகண்ட்ஸில் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து நம்ம ஜெயிச்சு உலக நாடுகளே நம்மளை வந்து India வந்து மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி ஆர்மியில் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா கப்பல் படை. கப்பல் படை அப்படின்னு பார்த்தோன்னா நம்மள்கிட்ட இரண்டு போர்க்கப்பல்கள், அதாவது போர் விமானங்கள் தாங்கக்கூடிய 2 கப்பல்கள் நம்மள்ட்ட இருக்கு. INS Vikrant 2 கப்பல்கள் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோன்னா நீர்மூழ்கி கப்பல் நம்மள்ட்ட வந்து 18 நீர்மூழ்கி கப்பல் இருக்கு. அதுல முக்கியமானது பார்த்தோன்னா INS Arighaat, அடுத்து INS Chakra போன்ற நீர்மூழ்கி கப்பல்கள்லாம் இருக்கு. அடுத்தது பார்த்தோன்னா ஆயுத கப்பல்கள். இந்த மாதிரி மொத்தம் 295 கப்பல்கள் நம்மள்ட்ட வந்து இருக்கு. இதோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மள்ட்ட மூன்று கடல்கள் இருக்கு. அதாவது அரபிக்கடல் இருக்கு, அடுத்து இந்திய பெருங்கடல், அடுத்து வங்காள விரிகுடான்னு 3 பக்கமும் கடலால நம்ம சூழப்பட்டிருக்கோம். ஸோ 3 விதமான கடல்கள் நம்மளுக்கு வந்து இதனால மற்ற நாடுகள்னால நம்மளுக்கு பாதிப்பு இல்லைனாலும் நம்மளுடைய நாடை வந்து மற்ற ஒரு தவறு செய்ய முடியாத அளவுக்கு நம்மளுடைய எல்லைகளை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியமாக இந்த கப்பல் படையோட பங்கு இருக்கு. ஏன்னா ஒரு போதைப் பொருள் வந்து நாட்டுக்குள்ளார வர்றதை தடுக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் மற்றதான் தீவிரவாதிகளோட பங்கு ஏதாவது கடல் வழியாக உள்ளார வராமல் இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தடுக்கிறத வந்து பார்த்தோம்னா இந்த கப்பல் படையோட பங்கு இருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதில் பார்த்தோன்னா விமானங்கள் தாங்கி செல்லக்கூடிய முறையும் வந்து 2 கப்பல்கள் நம்ம வச்சிருக்கோம். போர் விமானங்கள் தாங்கி செல்லக்கூடிய 2 கப்பல்கள். அதில் பார்த்தோன்னா இந்த விக்ராந்த் கப்பல் முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு கப்பலாக இப்போ மாறி இருக்கு. அது எவ்வளோ பெரிய விஷயம் நம்மளுக்கு, நல்ல ஒரு இந்தியாவை வந்து ஒரு தலைநிமிர செய்யக்கூடிய ஒரு விஷயமா இப்போ வந்து மாறி இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா நம்மள்ட்ட இராணுவத்தில் பார்த்தோன்னா ஏவுகணைகள் வந்து பலமாக இருக்குது. நம்மள்ட்ட ஏவுகணை பார்த்தோன்னா நம்ம உலக நாடுகளையே மிஞ்சுற அளவுக்கு கூட ஏவுகணைகள் நம்ம வச்சுருக்கோம். இது 3 விதமாக நம்ம பிரிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தரையிலிருந்து வான்வழியை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்தோன்னா தரையிலிருந்து தரையவே துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைகள் வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தோன்னா வானிலிருந்து வானையே தாக்கக்கூடிய வான்வழி ஏவுகணை அப்படின்னு 3 விதமான ஏவுகணைகள் வந்து நம்மள்ட்ட அப்துல் கலாம் அவர்கள் கூட ஒரு மீட்டிங்ல வந்து இதை பற்றி சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒட்டுமொத்த உலக நாடுகளே நம்மளை வந்து அட்டாக் பண்ண, நம்மளுக்கு எதிராக நம்மள்ட்ட அட்டாக் பண்ணுறதுக்கு வந்திருந்தா கூட நம்மளால கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 54 மணி நேரம் வந்து நம்மளால எதிர்த்து தாக்க முடியும். அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வந்து இராணுவ தளவாடங்கள், நம்மள்ட்ட வந்து ஏவுகணைகள் எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. கிட்டத்தட்ட உலக நாடுகளே எதிர்த்து வந்தா கூட நம்மளால 54 மணி நேரம் அவங்கள எதிர்த்து நம்மளால போரிட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அப்பயே சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்மளுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்கு. ஸோ இப்படி உலக நாடுகளையே பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த 75 ஆண்டுகளில் நம்ம பிரமிச்சு வளர்ந்துருக்கோம். ஆனால் இது பத்துமா அப்படின்னு பார்த்தோன்னா பத்தாது. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே நல்லா இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு தான் India. அந்த மாதிரி உலக நாடுகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா இருக்கு. ஒரு சில நாடுகள் தான் இருக்கே தவிர பல நாடுகள் பார்த்தோன்னா போட்டி பொறாமையோட தான் இருக்கு. அதுவும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் பார்த்தோன்னா நம்மளுடைய வளர்ச்சியை வந்து எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் மிக துல்லியமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சிக்கல் நிறைந்த நாடுகளுக்கு இடையில தான் நம்மளுடைய India இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு ஆண்டு பட்ஜெட்லையும் பார்த்தோன்னா இராணுவத்துக்கு அதிகமான செலவு தொகைகளை வந்து ஒதுக்கிட்டு இருக்கு நம்மளுடைய இந்திய அரசு வந்து பார்த்தோன்னா இராணுவத்துக்கு அதிகமாக நம்ம பணத்தை ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து மற்ற நாடுகள் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்கிட்ட இருந்து நம்ம நாடை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா வேறு வழி இல்லை, இதுக்கு அதிகமான தொகைகள் ஒதுக்கி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்மளுடைய இந்திய இராணுவத்தை பற்றி ஒரு சின்ன வீடியோ தொகுப்பில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.